வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பில் உள்ள குற்றியலுகரம், முற்றியலுகரம், குற்றியலிகரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது குற்றியலுகரம். உகரம் என்பது உகர வரிசையில் உள்ள எழுத்துக்கள் அத்தனைக்குமே ஒரு மாத்திரை அளவு உண்டு. இந்த மூ ஒரு மாத்திரை அளவு குறைந்து குறுகி ஒலிக்கின்ற இடங்களும் உண்டு. அவ்வாறு குறுகி ஒலிக்கக்கூடியதுக்கு குற்றியலுகரம் என்று பெயர். குறுகி ஒலிக்கின்ற உகரம், குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். அதாவது உகரம் வந்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலித்தால் அது குற்றிய லுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு நிறைய சொற்கள் இருக்குது. மாடு, காடு, காது, ஆறு, எஃகு, அஃது, அரசு, கயிறு, பாக்கு, இது போல் நிறைய சொற்கள் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் தனி நெடிலை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள், அதாவது இந்த ஆறு எழுத்துக்கள் வந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகர எழுத்துக்கு முன்னால் நெடில் எழுத்துக்கள் இருந்தால் அது நெடில் எழுத்து நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும், அதாவது ஒரே ஒரு தனி நெடில் எழுத்து மட்டும்தான் இருக்கும், ரெண்டு எழுத்து சொற்களாக மட்டுமே இருக்கும், ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே இருக்கும். உயிர்மை எழுத்தில் உயிர்மை எழுத்தில் உள்ள நெடில் எழுத்துக்களாக இருந்தாலும் தனி நெடிலாக இருந்ததுன்னா வரும். ஆயுத தொடர் குற்றியலுகரம் குற்றியலு குற்றியலுகர எழுத்துக்கு முன்பு ஆயுத எழுத்து இருக்கணும். அதாவது அந்த வார்த்தையை பார்த்தாவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், ஆயுத எழுத்து இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும், ஆயுத எழுத்துக்கு அடுத்த எழுத்தாக வரும், மூன்று எழுத்து சொற்களாக அமையும். உயிர் தொடர் குற்றியலுகரம் இது தனி நெடில் அல்லாத உயிரெழுத்தை தொடர்ந்து இந்த கூசுடு, குசுடு, துப்புரு அந்த எழுத்துக்கள் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிரெழுத்தை தொடர்ந்து வரும் இரண்டு எழுத்துக்கு மேற்பட்ட சொற்களாக அமையும். அரசு, கயிறு.
வன்தொடர் குற்றியலுகரம் வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். அந்த இடையில் உள்ள எழுத்துக்கள்லாம் பாருங்கள், இக்கு, இச்சு, இத்து, இற்று வருது. அதுதான் வல்லின எழுத்துக்கள். அதை தொடர்ந்து அந்த கூ, சூடு, துபூரு அந்த எழுத்துக்கள் வரும். அது வன்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம் மெல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து, மெல்லின எழுத்துக்கள் நடுவில் இருக்கணும், அதை தொடர்ந்து கூசூடு துபூரு அந்த எழுத்துக்கள் வரும். அப்படி வந்தது அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம். நுங்கு, மஞ்சு, வண்டு, அம்பு. இடைத்தொடர் குற்றியலுகரம் இடையின எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்தால் அவை வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். மெய்யெழுத்துக்களில் இவ் வராது. சு, டு, ரு இந்த சொற்களில் முடிவடையாது. அதாவது எடுத்துக்காட்டு, அதாவது இடைத்தொடர் இடையின எழுத்துக்களுக்கு இந்த கு, சு, டு, ரு இந்த எழுத்துக்களில் முடிவடையாது. எடுத்துக்காட்டு மார்பு, மூழ்கு, எய்து, சால்பு. இதில் பார்த்தீங்கன்னா பூ இருக்குது, கூ இருக்குது, தூ இருக்குது. இந்த மூன்று எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த மூன்று எழுத்துக்கள் இல்லை. அடுத்து பார்க்கக்கூடியது குற்றியலிகரம். இகரம் வரிசை எழுத்துக்களும் இத்தனை ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. இந்த ஒரு மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கின்ற சில இடங்கள் உண்டு. அது குற்றியலிகரம் எனப்படும். குறுகி ஒலிக்கின்ற இகரம் குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலித்தால் அது குற்றிய லிகரம் எனப்படும். குற்றியலிகரம் இரண்டு இடங்களில் மட்டும்தான் வரும். அதாவது குற்றியலுகர சொற்களை தொக தொடர்ந்து எகர வார்த்தையில் முடிஞ்சதுன்னா, எகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொக்கு ப்ளஸ் யாது, யாது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதுதான் எகர வரிசை சொற்கள். இது ரெண்டும் சேரும்போது கொக்கி யாது. இந்த உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் குற்றிய லிகரம். இது இடம் ஒன்று. இடம் ரெண்டு, இரண்டாவது இடம் என்ன அப்படின்னா மியா என்பது ஒரு அசைச்சொல். இது வந்து ஓசை நேரத்திற்காக மட்டும்தான் வரும். சொற்களில் இடம் வரும்போது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். கேள் பிளஸ் மியா கேள்மியா, செல் பிளஸ் மியா சென்மியா. குற்றியலிகரம் இப்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. அப்புறம் முற்றியலுகரம் தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள். தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவில் முழு முழுமையாக ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் ஒலிப்பதை முற்றியலுகரம் என்ப. உதாரணம் அது, பசு, வடு, அரு போன்றவை ஆகும். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.